வணக்கம். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இந்த குரு பெயர்ச்சி 10ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் 8ஆம் இடத்தில் சூரிய பகவான் ராசியாதிபதி. இந்த மாதத்திலே உங்களுடைய உடல்நிலை சோர்வு அடைகின்ற மாதமாக இருக்கும். நீங்கள் எப்பொழுதுமே உங்களுடைய உடல்நிலைகளில் பரிசோதனை செய்து கொள்ளுவது நல்லது. இந்த மாதத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய நட்சத்திரங்களில் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை எடுப்பவர்கள் ஓரிரு நாட்கள் தள்ளி எடுத்தால் நன்றாக இருக்கும். சூரிய பகவான் அனுகிரகம் உங்களுக்கு குறைவாக இருப்பதினால் கணவன் மனைவி இடத்திலே ஒற்றுமை குறைவாக இருக்கும். தாய் தந்தையினரை பேணி காப்பது மிக முக்கியமானது. இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகரமான மாதமாக அமைய வேண்டும் என்றால் ஏகாதேசி திதி என்று யாரிடத்திலும் பேசாமல் மௌன விரதம் இருந்து பெருமாளுடைய வழிபாடு செய்தீர்களேயானால் நன்றாக இருக்கும். அரசாங்க பணியில் இருக்கக்கூடியவர்கள் கவனமுடன் செயல்படுவது மிக முக்கியமானதாக இருக்கும். இரண்டில் கேது பகவான் இருக்கின்ற காரணத்தினாலும் உங்களுடைய வாழ்நாள் கனவாக இருக்கக்கூடிய ஒரு சில நிகழ்வுகள் வருகின்ற ஆனி ஆடி மாதங்களில் நடைபெறுவதற்கு ஒரு முன்னோடி மாதமாக இந்த மாதம் அமையும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்கள் சிவபெருமான் வழிபாடுகளை மறவாமல் செய்யுங்கள். பிரதோஷ காலங்களில் சிவபெருமானுக்கு இளநீர் அபிஷேகம் செய்து மாணவர்கள் உங்களுடைய அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் நல்ல விதமாக கவனமுடன் தேர்வு எழுத வேண்டும். உங்களுடைய கவனத்தை சிதறவிடாமல் படிப்பின் மீது காட்டி கவனமாக தேர்வு எழுதுங்கள். புதியதாக வாகனம் வாங்க வேண்டி இருப்பவர்கள் ஓரிரு மாதங்கள் கழித்து வாங்கலாம் என்பது என்னுடைய ஆலோசனை. 4 சக்கர வாகனங்கள் அமைகின்ற நேரம் இருந்தாலும் அதை சித்திரை மாதத்திற்கு பிறகு வாங்கிக் கொள்ளுவது உங்களுக்கு நன்மை பயக்கும். திருமண தடை நீங்க ஒரு வரமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அரச மரத்தின் மீது அரச மரம் பிரதர்ஷனம் செய்து அந்த அரச மரத்திற்கு வெல்லமும் பச்சை அரிசியும் வைத்து பூஜை செய்தீர்களேயானால் திருமண தடை நீங்கும். ஆற்றங்கரை ஓரம் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்புடைய மாதமாக அமையும். பிரதோஷ காலங்களில் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். ஒரு வெற்றிகரமான மாதமாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
கடகராசி நேயர்கள் கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பாங்க. அம்பாளுடைய மறு அவதாரம்னு சொல்லலாம். சந்திரனுடைய ஆதிபத்தியத்தில் ஒரு சயின்டிஸ்ட் படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு படிப்பாங்க. அஷ்டம சனி நடக்கு.
பல கஷ்டப்படக்கூடிய தருணம் உண்டு. முன் கோபத்துக்கு உதாரணமாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு தன்னுடைய தகப்பன் ஒரு 4 மாசமோ 5 மாசமோ 1 வருஷமோ முன்ன பின்ன இறக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. அந்த கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்கிறனால தான் மகனுக்கு வரக்கூடிய துன்பம் வரக்கூடாதுன்னு தகப்பன் இழந்துருவாங்க. அப்படி ஒரு நேரம் நடக்கக்கூடிய நேரம். கார் வாங்க போறீங்க, இல்லை கார் வாங்கியிருக்கலாம். மாலை மாளிகை கட்ட போறீங்க, மன்னவனை போல வாழ போறீங்க. வரக்கூடிய 2024 துன்பம் இல்லாம இன்பத்தோட வாழக்கூடிய ஒரு தன்மை, மனைவி மக்களோட சேர்ந்து ஏன் உங்களுடைய பார்வை உங்களுடைய கால் தடம் படக்கூடிய வீட்டில் ஒரு கல்யாணம் காட்சி நடக்கும். குழந்தை இல்லாத வீட்டில் அந்த குழந்தைக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு மஞ்சளை கொடுத்தா கூட பழிச்சிட்டு போயிரும் இந்த கடகராசிக்காருக்கு. அப்படி ஒரு நேரம் இந்த 2024 நடக்கு. சூப்பராக இருப்பீங்க.
கடகராசிக்காரங்களோட அப்பா இறந்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க இல்லையா? அதை தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் வழிமுறைகள் இருக்கா?
அஷ்டம சனின்னு சொல்லக்கூடியது சனினா 8 சனி, அட்டம் ஒட்டிக்குது சனி.
ம். ம்.
அப்ப மகனுக்கு துன்பம் வரக்கூடாது அப்படின்னு அப்பா ட்ரீம்ல மகனுக்கு ஒரு கண்டம் வரப்போறது அப்பா உணர்வார்.
ம்.
தாம் பிள்ளைக்கு அஷ்டம சனி நடக்கு, இந்த சனினால பிள்ளை கஷ்டப்படுவான்னு சொல்லி அப்பாவுக்கு வரக்கூடிய அந்த ட்ரீமு அவருக்கு நோயை உண்டு பண்ணி விட்டுரும். வெளியே சொல்ல மாட்டார், உத்தம புதல்வனா இருப்பார்.
ம்.
அதனால தடுக்க முடியாது. இது விதி, விதி பலனா அடைஞ்சித்தான் ஆகணும். எனக்கு சனி தசை நடந்துச்சுன்னா எங்கள் அப்பாவுக்கு ஆகாது, எனக்கு சந்திர தசை நடந்தால் எங்கள் அம்மாவுக்கு ஆகாது, எனக்கு புதன் தசை நடந்தால் எங்கள் மாமா தாய் மாமாவுக்கு ஆகாது, எனக்கு குரு தசை நடந்தால் என்னுடைய சொல்லி கொடுத்த குருநாதருக்கு ஆகாது. இப்படி ஒரு விதி, அதை ஒன்றும் பண்ண முடியாது.
தோஷம் ஏதாச்சும் இருக்கா?
கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. சனி பரமாத்மாவை அண்ணனான்னு நினச்சி தலைவணங்கி அவருடைய அஷ்டோத்திர மந்திரங்களை சொல்லி அவரை பாடி அவருடைய புகழை தேடி சாப்பாட்டில் எள்ளு கலந்து அவரை வழிபட்டு வந்தா இந்த அஷ்டம சனி குறைய வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் ஒரு ஹிப்னோதெரபிஸ்டாக ஒரு சைக்காலஜிஸ்டாக நிறைய விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களோட ஆராய்ச்சிகள் எந்த அளவில் இருக்குது? இன்னும் வேறு என்னென்ன முன்னெடுப்புகள் எடுத்திருக்கீங்க சார்? உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ஆராய்ச்சிகள் அப்படின்றதே வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்த ஒரு விஷயந்தான். ஒரு திரும்பி பார்க்கும்போது ஒரு மோர் தேன் 25 இயர்ஸாக வந்து இந்த சப்ஜெக்ட்ஸ் இதில் தான் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்குது.
ம்.
சின்ன வயசுலேருந்தே வந்து ரொம்ப வித்தியாசமான விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு அமானுஷம், மந்திரம் அந்த மாதிரியான விஷயங்கள்ல அமானுஷமான விஷயங்கள், மக்கள் அதிகமாக பார்க்காத விஷயங்கள், அதிகமாக வந்து யோசிக்கிற விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஈடுபாடு அதிகம். அதனால் அப்போது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததே வந்து ஹிப்னோசிஸ் தான்.
ம்.
ஸோ ஹிப்னாட்டிசம் பற்றி படிக்க ஆரம்பித்து அதை ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் ரிசல்ட் வந்தோன்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு இது மாதிரி ஒவ்வொரு கலைகளாக ஸோ மோர் தேன் ஒரு 50 சப்ஜெக்ட்ஸ் வந்து நான் ரிசர்ச் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
சித்தர்கள் பற்றியும் சரி, இல்லாட்டி தியானம் பற்றியும் சரி, இல்லை ஹிப்னாசிஸ், இதெல்லாம் ஒவ்வொரு சப்ஜெக்ட். அது இது மாதிரி மொத்தம் 50க்கும் அதிகமான சப்ஜெக்ட்ஸ் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ஓகே.
ஒவ்வொன்றுத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரிசர்ச் அப்படின்னா இப்போல்லாம் பண்ணுற மாதிரி சும்மா கூகுளில் போய் பண்ணுற ரிசர்ச் கிடையாது. ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட் எடுத்தாலுமே கூட அப்போல்லாம் வந்து இன்டர்நெட் அந்த வசதிகள் கிடையாது. ஸோ எதுவாக இருந்தாலும் புத்தகம் படிக்கணும், படிச்சுட்டு சம்மந்தப்பட்ட ஆட்கள் கிட்ட நேரடியாக போய் பேசணும். அப்போ அந்த மாதிரி சில யோகிகளாக இருக்கட்டும், இல்லாட்டி அமானுஷத்தில் இருக்கக்கூடிய பீப்புள், அவங்கெல்லாம் நேரடியாக போய் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது இதெல்லாம் ஆரம்பிச்சது. அவங்கக்கிட்ட நேரடியாக போய் உக்காந்து அவங்கக்கிட்ட நிறைய விஷயம், ஆமாம்.
ஆதாரபூர்வமாக நிறைய விஷயம் கலெக்ட் பண்ணுறீங்க.
ஸோ அந்த மாதிரி கலெக்ட் பண்ணி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி இப்படி தான் இந்த ஆராய்ச்சிகள் அப்படின்றது வளர்ந்துட்டு இருந்தது. எங்கேயுமே வந்து அதுக்கப்புறம் இன்டர்நெட் வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஸ்பீடப் ஆச்சு. பட் இருந்தாலுமே வந்து இன்ன வரைக்கும் வந்து நான் எந்த விஷயம் ஆஸ் அ ரிசர்ச்சராக நான் எந்த விஷயத்தையும் முழுசாக நம்ப மாட்டேன். அதுதான் பேசிக். இப்போ நான் சித்தர்கள் பற்றி நான் இவ்வளோ விஷயங்கள் பேசினாலுமே கூட கண்மூடித்தனமாக எதுவுமே நம்புறது கிடையாது.
ஓகே.
கண்மூடித்தனமாக நம்புறதும் தப்பு, கண்மூடித்தனமாக எதிர்க்கிறதும் தப்பு. இங்கே ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள் தான் இருக்காங்க. ஒன்று எல்லாமே அப்படி தான் அப்படின்னு கண்மூடித்தனமாக நம்பிடுறது, அது பின்னாடியே போகிறது. இன்னொன்று வந்து இல்லை இது எல்லாமே பொய், எல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு கண்மூடித்தனமாக எதிர்க்கிறது. இது ரெண்டுமே மூடத்தனம் தான். ஒரு ஆராய்ச்சியாளராக நான் ரெண்டு பார்வையும் கிடையாது, எனக்கு வந்து மூன்றாவது பார்வை. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாக தப்பான்ற ஒரு அனாலிசிஸ் பண்ணுறது.
ஓகே.
அப்போது ஆராய்ச்சிகள்னு எடுத்து பார்க்கும்போது நான் ஒரு விஷயத்தை எடுத்து படித்து நான் சொல்கிறேன் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்றது. காரணம், நான் பிலீவரும் கிடையாது, ஸ்கெப்டிக்கும் கிடையாது. நம்பவும் மாட்டேன், அதை நம்பாமல் ஒதுக்கவும் மாட்டேன். இருக்கா இல்லையா எனக்கு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். எனக்கு ஒரு க்யூரியாசிட்டி. நான் எனக்கு எல்லாம் தெரியும். மோஸ்ட்டாக ஸ்கெப்டிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எல்லாம் தெரியும், இதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்ற மைண்ட் செட் இருக்கும். எனக்கு வந்து எனக்கு எதுவும் தெரியாது, நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். அப்படி தான் இந்த ஆராய்ச்சிகள் அப்படின்றது ஸ்டார்ட் ஆச்சு. இன்னும் வரைக்கும் அது போயிட்டுருக்கு. இது வரைக்கும் இப்போது கரண்ட்டாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய கான்செப்ட்லேயே வந்து கொஞ்சம் ஒரு ஹையர் லெவல் என்னென்ன இருக்குன்றதை பற்றி நான் நிறைய பார்த்துட்ருக்கேன்.